இரவாமல் பிறவாமல் எனையாள் சத்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே அவிநாசி முருகப்பெருமானே. அவையோர் அனைவரையும் இரு கரம் கூப்பி வணங்குகின்றேன். தேயாத நிலவொன்று வேண்டும், அது தினந்தோறும் என் வாழ்வில் ஒளி வீச வேண்டும். வற்றாத நதி ஒன்று வேண்டும், அது சிறப்பாக என் வாழ்வில் வளம் சேர்க்க வேண்டும். பருவம் மாறாத வான்மழை வேண்டும், பூமி எங்கும் பச்சை பட்டுடுத்தி அழகு பார்க்க வேண்டும். வாடாத பூக்கள் வருடம் முழுவதும் பூக்க வேண்டும். இந்த பூமி தாயை பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். 10-15 பழ மரங்கள் சூழ ஒரு பளிங்கு மாளிகை வேண்டும். நட்சத்திரங்கள் எல்லாம் என் மாளிகையின் ஒளிவிளக்காக வேண்டும். மல்லிகை செடி ஒன்று என் மாடத்தில் வேண்டும். மாளிகை முழுவதும் மனம் வீச வேண்டும். தாத்தாவும் பாட்டியும் என் மாளிகையில் மகிழ்வோடு வாழ வேண்டும். பாட்டி சொல்லும் கதைகளை நான் நித்தம் நித்தம் கேட்க வேண்டும். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்க 2 மழலை செல்வங்கள் வேண்டும். அவர்கள் எனக்கடுத்து 7 தலைமுறைக்கும் என் பெயர் சொல்ல வேண்டும். அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாய் செல்வம் வேண்டும். அதை அனைவருக்கும் அள்ளி கொடுக்கின்ற உள்ளம் வேண்டும். என் மாளிகை அன்பால் நிறைய வேண்டும், அறிவால் ஒளிர வேண்டும். விருந்தினர் விரும்பி வர வேண்டும். வேண்டுவோர்க்கு வேண்டியதை நான் தர வேண்டும். என் குலதெய்வம் கூடவே இருந்து என்னை காக்க வேண்டும். இதுவே நான் ஆண்டவனிடம் வேண்டும் ஆனந்த இல்லம். என் கவிக்கு செவி கொடுத்த உங்களுக்கு நன்றி. இந்த ஆனந்த இல்லம் என்ற தலைப்பையும் கொடுத்து ஆனந்த இல்லம் பத்திரிகை ஆசிரியரின் இன்று பிறந்த நாள் விழா கொண்டாடுவதிலே மிக மகிழ்ச்சி. இவருடைய நீண்ட ஆயுள் பெற்று இதே போல 100வது ஆண்டு விழாவும் மிக சிறப்பாக, இதைவிட இன்னும் மிக சிறப்பாக அவர் கொண்டாட வேண்டும். அந்த 100வது ஆண்டு அவருடைய 100வது பிறந்த நாள் விழாவிலும் இதே போல் நான் கவிதை வாசிக்க வேண்டும் என்ற என் ஆசையை கூறி என்னுடைய கவிதையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்த அவர்களுக்கு நன்றி.